கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பது முன்னோர்களுடைய வாக்கு. அதாவது நம்மளுடைய எப்பேற்பட்ட முன்னேற்றத்தையும் தடுக்கக்கூடியது இந்த கண் திருஷ்டி என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. அப்படி கண் திருஷ்டி அனைத்தும் நீங்க, எதிரி தொல்லை அனைத்தும் நீங்க ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த மாலா மந்திரத்தை ஒரு முறை கேட்டாலே போதும், எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் விலகும், எதிரி தொல்லையிலிருந்து மீளலாம் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிட்டுள்ள ஸ்ரீ காளி பிரத்யங்கரா தேவியினுடைய மாலா மந்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ காளி பிரத்யங்கிரா மாலா மந்திரஹ. ஓம் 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 அஸ்ய ஸ்ரீ பிரத்யங்கிரா மந்திரஸ்ய ஸ்ரீ அங்கிரா ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ காளி பிரத்யங்கிரா தேவதா ஓம் பீஜம் ஹ்ரீம் சக்திஹ க்ரீம் கீலகம் மம அபீஷ்ட சித்தயே பாடே விநியோகः. ஸ்ரீ அங்கிரா ரிஷயே நமஹ சிரசி அனுஷ்டுப் சந்தசே நமஹ முகே ஸ்ரீ காளி பிரத்யங்கிரா தேவதாயை நமஹ ஹிருதி ஓம் பீஜாயை நமஹ குஹ்யே ஹ்ரீம் சக்தயே நமஹ பாதயோः ஹ்ரீம் கீலகாய நமஹ சர்வாங்கே மம அபீஷ்ட சித்தயே பாடே விநியோகாய நமஹ அஞ்சலௌ. ध्यानं भुजैश्चतुर्भिर्धृततीक्ष्णबाण धनुर्वराभिश्च शवाङ्घ्रियुग्मा रक्ताम्बरा रक्तधनुस्त्रिनेत्रा प्रत्यङ्गिरेयं प्रणतं पुनातु. माला मन्त्रः। ॐ नमः सहस्रसूर्येक्षणाय श्रीकण्ठानादिरूपाय पुरुषाय पुरुभूताय ऐं महासुखाय व्यापिने महेश्वराय जगत्सृष्टिकारिणे ईशानाय सर्वव्यापिने महाघोरादिघोराय ॐ ॐ ॐ प्रभावं दर्शय दर्शय ॐ ॐ ॐ हिलि हिलि ॐ ॐ ॐ विद्युज्जिह्वे बन्द बन्द मथ मथ प्रमथ प्रमथ विध्वंसय विध्वंसय ग्रस ग्रस पिब पिब नाशय नाशय त्रासय त्रासय विदारय विदारय मम शत्रून् खायि खायि मारय मारय मां सपरिवारं रक्ष रक्ष करिकुम्भस्तनी सर्वाभद्रवेभ्यः। ॐ महामेघौघ संवर्तक विद्युत्दन्त कपर्दिनी दिव्यकनकाम्बोरुह विकचमाला।
தாரிணி பரமேஸ்வர பிரியே சிந்தி சிந்தி வித்ராவய வித்ராவய தேவி பிசாச்ச நாகாசுரகருட கிண்ணர வித்யாதர கந்தர்வ யக்ஷர ஆக்ரதலோகபாலான் ஸ்தம்பய ஸ்தம்பய கீலய கீலய காதய காதய விஸ்வமூர்த்தி மகாதேஜசே. ஓம் ஹூம் சஹ மம சத்ரூணாம் வித்யாம் ஸ்தம்பய ஸ்தம்பய. ஓம் ஹூம் சஹ மம சத்ரூணாம் முகம் ஸ்தம்பய ஸ்தம்பய. ஓம் ஹூம் சஹ மம சத்ரூணாம் மஸ்தௌ ஸ்தம்பய ஸ்தம்பய. ஓம் ஹூம் சஹ மம சத்ரூணாம் பாதௌ ஸ்தம்பய ஸ்தம்பய. ஓம் ஹூம் சஹ மம சத்ரூணாம் கிருஹாகத குடும்ப முகாணி ஸ்தம்பய ஸ்தம்பய. ஸ்தானம் கீலய கீலய கிராமம் கீலய கீலய மண்டலம் கீலய கீலய தேசம் கீலய கீலய சர்வசித்தி மகாபாகே தாரகஸ்ய சபரிவாரஸ்ய சாந்திம் குரு குரு பட் நமஹ. ரொம்ப விசேஷமானது. அய்யாவாடியில் வீட்டிருக்கும் பிரத்யங்கரா தேவியினுடைய அமாவாசை ஹோமத்தில் கூறப்படக்கூடிய மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. திருஷ்டி தோஷத்தை அனைத்தையும் நீக்க வல்லது. கட்டாயம் ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது குடும்ப சகிதமாக ஒரு முறை கேளுங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி அனைத்தும் விலக பிரத்யங்கரா தேவி அருள் புரிவார் என்ற கருத்தோடு தெரியாமல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர மகாபெரியவா போற்றி.